இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இருபக்கம் வெட்டக்கூடிய வாளிலும் கூர்மையானது. எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தில் நாம் இவ்வாறு படிக்கின்றோம். ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் உயிர் உள்ளது. ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் பணியாளர் நலம் பெறுவார் என்ற அந்த விசுவாச வார்த்தை இயேசுவிடமிருந்து வல்லமையை பெற்று பணியாளரின் உயிர் காக்கப்படுகிறது. மேசையிலிருந்து விழப்படும் சிறு துண்டுகளையும் நாய் தின்குமே என்ற வார்த்தை ஒரு நம்பிக்கையின் அடையாளமாக திகழ்ந்து அன்று அந்த பெண்ணின் மகள் குணமளிக்கப்படுகிறார். ஆண்டவரே, உம் வார்த்தையே எங்களுக்கு வாழ்வளிக்கின்றது என்று விசுவாசம் சீடர்கள் மத்தியில மிகவும் ஒரு மகிழ்ச்சி அவர்களுக்கு அளித்தது. யாரிடம் செல்வோம் ஆண்டவரே, வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளது என்ற விசுவாச தோமையாருடைய விசுவாசத்தை அறிக்கையிடும் பொழுது அங்கு ஆண்டவருடைய ஆவி அவர்கள் குடிகொள்கின்றது. நம்மிலும் நாம் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில வருகிறோம், ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் வார்த்தைகள் மூலமாக நம் ஒவ்வொருவர்களையும் தொட்டு கொண்டிருக்கிறார். இத்தனை வார்த்தைகள் பெற்று கொண்டிருக்கிறோம் நாம் ஏன் ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்மில் வளைவர முடியாத அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இன்றைய வாசகம் மூலமாக ஆண்டவர் அழைப்பிடிக்கின்றார். வார்த்தையை வாழ்வாக்கும் மனிதர்களாக நாம் வாழ்வோம். புனித யாக்கோபு அழகாக சொல்வார், நம்மளுடைய விசுவாசம் செயலற்ற விசுவாசமாக இருக்கும் பொழுது அது செத்த விசுவாசமாக இருக்கின்றது. நம்மளுடைய வார்த்தைகள், ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மில் விதைக்கப்படும் பொழுது, இறைவனுடைய வார்த்தைகள் நம்மில் விதைக்கப்படும் பொழுது அது வாழ்வளிக்கவில்லை என்றால் அது நாம் அழகைக்கு கடன் கொடுத்து விட்டோம் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இன்றைய நாளில் வார்த்தைகளை வாழ்வாக்குவோம் என்ற எண்ணத்தோடு வருகிறோம். ஒரு ஆராய்ச்சி, அந்த ஆராய்ச்சியில கெட்ட வார்த்தைகளுக்கும் தீய நல்ல வார்த்தைகளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்காக இரண்டு விதமான இரண்டு பாத்திரங்களில் தண்ணீர் எடுத்து ஒரு பாத்திரத்தில் எப்போவுமே நல்ல வார்த்தைகளை சொல்வதற்காகவும் இன்னொரு வார்த்தையில் இன்னொரு பாத்திரத்தில் தீய வார்த்தைகளை சொல்வதற்காகவும் ஏற்பாடு செய்து வைத்திருந்தார்கள். அது கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் அது மேற்கொண்டார்கள். பதினைந்து நாட்களுக்கு அப்புறம் அந்த இதை எடுத்து தொலைநோக்கி மூலியமாக அதை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நல்ல வார்த்தைகள் கே கேட்ட அந்த தண்ணீரானது அதை மிகவும் நுண்ணோக்கி வழியாக பார்க்கும் பொழுது அழகானதாகவும் பூ வடிவங்களிலும் வைர வடிவங்களிலும் தென்படுவதாக அவர்கள் கண்டு கொண்டார்கள். தீய வார்த்தை கேட்கப்பட்ட அந்த தண்ணீரை எடுத்து பார்க்கும் பொழுது அது பூச்சி அடைந்ததாகவும் அசுத்தமானதாகவும் பார்ப்பதற்கு அருவருப்பான உருவங்களை காட்டக்கூடியதாகவும் இருந்தது. தண்ணீரில் கூட வார்த்தைகள் மாற்றங்களை உண்டு பண்ணுகிறது. நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பேர் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய வார்த்தைகள் சொல்லியிருப்பார்கள். நல்ல வார்த்தைகள் சொல்லி உன்னால் இது முடியும், இதை நீ செய் என்று சொல்வார்கள். இது உன்னால் முடியும், உன்னுடைய கஷ்டம் உன்னுடைய துன்பம் எல்லாம் மாறி போகும் சொல்லுவாங்க. நிறைய விதமான வார்த்தைகள் நம்மோடு பரிமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தைகள் நம்மளுடைய வாழ்வில் பல மாற்றங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் என்னாலும் நம்மில் உயிர் ஆற்றலை கொடுத்து கொண்டிருக்கிறது இறை வார்த்தை. அன்று அன்னை மரியாளுக்கு அதே வார்த்தை அறிவிக்கப்பட்டது. இதோ இறைமகன் உம்மில் கருவெடுத்து பிறப்பார், உலக மீட்புக்காக அவர் பிறக்க இருக்கிறார் என்ற அந்த வார்த்தை வானதூதர் கபிரியேல் வழியாக அன்னை மரியாவுக்கு வழங்கப்படும் பொழுது அன்னை மரியா தன்னையே முழுவதுமாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறார். இதோ நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும். அதை தான் இன்றைய வாசகங்கள் மூலமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகாக தெல்ல தெளிவாக காட்டுகின்றார். இதோ என்னுடைய சீடர்களாக, என்னை பின்பற்றுபவர்களாக, என்னை என்னாலும் புனித என்னை வந்து ஒரு இறைவாக்கினராகவும் ஒரு இறை மைந்தனாகவும் நீங்கள் எதிர்பார்த்து என்னுடைய அதிசயங்களை நான் செய்கின்ற நற்கனிகளையும் நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், என்னையே பின்பற்றி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் வாழ்வுக்கு நிலையானது வார்த்தை. என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் பெற்றுக்கொண்டு அதை வாழ்வாக்கும் பொழுதுதான் உங்களில் ஆண்டவருடைய வல்லமை செயல்படுகின்றது என்பதை தெல்ல தெளிவாக அவர் காட்டுகின்றார். இதோ என்னை பார்த்து ஆண்டவரே ஆண்டவரே என்று கூப்பிடுபவர்கள் எவரும் விண்ணுலகில நுழையப் போவது கிடையாது. மாறாக அந்த வார்த்தைகளை வாழ்வாக்குபவர்களே என்னுடைய விண்ணரசில அவர்கள் நுழைவார்கள். இதை தான் நம்ம கல்வாரி மலையில ஆண்டவர் இயேசுவிடம் அந்த நல்ல கள்வன் சொன்ன அந்த வாழ்வாக்கும் வார்த்தை, ஆண்டவரே உமது ஆட்சி உரிமை பெற்று வரும் பொழுது என்னை நினைவு கூறும், ஏனென்றால் நான் பாவியாக இருக்கிறேன், இதோ என் உடைந்த உள்ளத்தை உம்மை நோக்கி நான் கொடுக்கிறேன், அது நிறைவாக நீர் பெற்றுக்கொள்ளும் என்று அந்த நல்ல கள்வனுடைய அந்த பங்களிப்பு அன்று ஆண்டவர் இன்றே என்னுடைய நீ வாழ்வீட்டில் நீ இருப்பாய் என்று அவருக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறார். இன்று அன்னை மரியாவும் அதே ஆசீர்வாதத்தை, அன்னை மரியா அதைவிட நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக, இதோ ஆண்டவருடைய வார்த்தையை நான் ஏற்கும் பொழுது என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்ல, ஆண்டவருடைய வார்த்தையை என்னுடைய வாழ்வாக மாற்றும் பொழுது இந்த உலகம் என்னை எய்தாலும் இந்த உலகம் என்னை ஒதுக்கினாலும் பரவாயில்லை, ஆண்டவருடைய சித்தம் ஆண்டவருடைய வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில் வாழ்வாக வேண்டும் என்று அன்னை மரியா தன்னை முழுவதுமாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்கிறார். அதுதான் அருமையான வார்த்தை. இதோ ஆண்டவர் அடிமை, உமது சொற்படியை எனக்கு ஆகட்டும். இன்று ஆண்டவர் அன்னை மரியாவை அவ்வளவுக்கு புகழ்ந்து சொல்கிறார். இதோ நீ என்னுடைய தாய், வெறும் இரத்த உறவில் அவர் எனக்கு தாயாக இல்லை, வெறும் இரத்த பந்தத்தில் அல்லது மகனாக என்னை பெற்று விட்டதுனால அவர் எனக்கு தாயாக அல்ல, மாறாக அன்னை மரியா என்னுடைய தாயாக இருப்பதற்கு முக்கியமான காரணம் ஆண்டவருடைய வார்த்தையை அவர்கள் வாழ்வாக்கினார். நிறைய விஷயங்களை பார்க்கிறோம் ஆண்டவருடைய வார்த்தைகளை. அவர் பனிரெண்டு வயதில் காணாமல் போகும் பொழுது அவரை போய் பார்க்கும் பொழுது, இதோ என்னுடைய தந்தையின் அலுவலர்களில் நான் ஈடுபட்டிருப்பது உங்களுக்கு தெரியாதா என்பதை ஆண்டவர் சொல்லும் பொழுது அந்த நிகழ்வுகளை தன்னுடைய உள்ளத்தில் வைத்து தியானித்தார். அன்று சிமியோன் சொன்ன வார்த்தைகள், இதோ உன்னுடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று சொல்லும் பொழுது, இயேசுவை பற்றி அவர் அறிக்கையிடும் பொழுது அந்த நிகழ்வுகளையும் அன்னை மரியா தன்னுடைய உள்ளத்தில் தியானித்து கொண்டிருந்தார். ஓ ஆண்டவருடைய வாழ்க்கையில நிகழ்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அன்னை மரியா தன்னுடைய வாழ்க்கையில் தியானித்து கொண்டு அதற்காக தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணித்து வாழ்ந்தார். ஆண்டவர் இயேசு உயிர்த்ததற்கு பிறகும் தன்னுடைய சீடர்கள், ஆண்டவருடைய சீடர்களையும் அதே வார்த்தையால அவர்களையும் ஒன்றாக கூட்டி பெந்தகோஸ்தே திருநாளில் தூய ஆவியாரின் நற்கருணைகளையும் தூய ஆவியாரை பெற்றுக்கொள்ளவும் அவர்களை ஆசீர்வதிக்க அவர்களை ஒன்று கூட்டினார். இன்றைய நாளில் அன்னை மரியா நமக்கு ஒரு முன் அடையாளமாக இருக்கிறார். எவ்வாறு அன்னை மரியா ஆண்டவருடைய வார்த்தைகளை தம்முடைய வாழ்வாக மாற்றினாரோ அதே போல நாமும் ஆண்டவருடைய வார்த்தைகளை மாற்றும். இதோ சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர் இருகரம் விரித்தவராய் உங்களை அணைக்க என்னாலும் காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்கள் உடைந்த உள்ளத்தை ஆண்டவரை நோக்கி கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை கச்சனை பிடித்து கொள்வார் என்பதை அன்னை மரியா தன்னுடைய வாழ்க்கையில நிறைவாக காட்டி கொண்டிருக்கிறார். இதோ உன்னுடைய வாழ்வை கொடு, மற்றதை ஆண்டவர் பார்த்து கொள்வார். இன்னைக்கு பல கஷ்டங்களோடும் பல எதிர்பார்ப்புகளோடும் பல வேண்டுதல்களோடும் அன்னையின் பாதத்தை அண்டி வந்திருக்கிற உங்களுக்கு உங்க கஷ்டங்களை நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வருகின்ற துன்பங்களை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இந்த உலகம் பயமுறுத்தக்கூடிய இந்த நிகழ்வுகளை நினைத்து கவலைப்படாதீங்க. இந்த உலகம் உங்களை ஓரம் கட்டுகின்றதா, இந்த உலகம் உங்களை தள்ளி வைக்கின்றதா, இந்த உலகம் உங்களை மற்றவர்களிடம் இருந்து ஓரம் கட்டி உங்களை மிகவும் அடிமைத்தனம் படுத்துகின்றதா கவலைப்படாதீங்க. உங்க கஷ்டங்கள் உங்களை இன்னும் மேலே எழும்ப விடாம அடக்குகின்றதா கவலைப்படாதீங்க. மாறாக அன்னை மரியாவின் அந்த வீறு கொண்ட பார்வைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இதோ நான் ஆண்டவருடைய அடிமையா இருக்கிறேன், ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறேன், இதோ திருமுழுக்கின் மூலமாக நான் கடவுளின் பிள்ளையா மாறிட்டேன். எத்தனை துன்பம் வந்தாலும் எத்தனை இன்னல்கள் வந்தாலும் ஆண்டவர் என்னை பாதுகாப்பார். இதோ என் வலப்பக்கம் ஆயிரம் பேர் விழுந்தாலும் இடப்புறம் பதினாயிரம் பேர் என்னை தாக்கினாலும் எதுவும் எனக்கு ஆபத்து நேரிடாது என்று திருப்பாடல் தொண்ணூத்தொன்னுல நம்ம படிப்பது போல ஆண்டவர் நமக்கு எந்நாளும் கோட்டையாகவும் அரணுமாகவும் இருந்து நம்மளை வழி நடத்துகிறார் என்ற முழு நம்பிக்கையை நம்ம பெறுவோம். ஆண்டவர் கொடுக்கின்ற வார்த்தைகளை நம்மளுடைய வாழ்வாக மாற்றுவோம். இறைவனின் வார்த்தை நம்மளுடைய வாழ்வாக மாறும் பொழுது நாமும் பலம் பெறுகின்றோம். அதே வார்த்தையை உங்கள் வாழ்வாக பிறருக்கு நீங்கள் பகிரும் பொழுது அதே நம்பிக்கை, அன்னை மரியாவிடம் இருந்த அதே இறை வார்த்தையின் உள்ள நம்பிக்கையை நீங்கள் பிறருக்கு ஊட்டுகிறீங்க. அவங்களுடைய இன்னல்களை மாற்றுகிறீர்கள். அவருடைய வாழ்விலையும் இறைவனின் ஆசிரியை நிறைவாக பெற்றுக் கொடுக்கிறீர்கள். இன்றைய நாளில் அன்னை மரியாவிடம் அவருடைய பரிந்துரைகளை எதிர்பார்க்க வந்திருக்கிற நீங்களும் நானும் முழுமையாக ஆண்டவர் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் உம்முடைய வார்த்தைகளை நான் கேட்கிறேன், உம்முடைய ஆறுதலான வார்த்தைகளை நான் பெற்றுக்கொள்கிறேன். என் உள்ளத்துல அதற்கு நான் வாழ்வு கொடுக்க எனக்கு ஆசீர்தாரம் என்று ஜெபிப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதித்து இன்னும் நாம் மேற்கொள்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் இறை வார்த்தைக்கு நாம் வடு கொடுப்பவர்களாக, வடிவம் கொடுப்பவர்களாக, நாமும் ஒரு சாட்சிய வாழ்வு அன்னை மரியாளை போல, இன்று நாம் நினைவுகின்ற புனித பியோவை போல நாமும் இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழ்வோம். இறை வார்த்தை நம்மில் வளர, நாமும் இறை வார்த்தையை வாழ்வாக்க, அதை பா காண்கின்ற அனைவரும் இறை ஆட்சிக்கு உட்பட நாமும் ஒரு கருவிகளாக மாறுவோம். இறைவனிடம் ஜெபிப்போம்.